எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி அதாவது டூ தௌசண்ட் நைன்டீனில் குரூப் ஃபோர் எக்ஸாம் ரிசல்ட் வந்திருக்கு. அதாவது டூ தௌசண்ட் நைன்டீனில் நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் ரிசல்ட் வந்திருக்கு இன்றைக்கி. அதில் மிஸ்டர் சுரேஷ் அப்படிங்கிற கேண்டிடேட் வந்து overall rank fifty one and communal rank eighteen எடுத்திருக்காங்க. இன்றைக்கி அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு, அப்புறம் அவங்க எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா என்னென்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். மிஸ்டர் சுரேஷ் இங்கே உட்காந்துருக்காரு. ஸோ அவர் உங்ககிட்ட பேசுவார்.
வணக்கம், என் பேர் சுரேஷ். சமீபத்தில் அந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் ஓவரால் ஃபிஃப்டி ஒன் ரேங்க் எடுத்திருக்கேன். ஆம், என்னோட இந்த வெற்றிக்கு மிகவும் உறுதுணையாக இருந்தது Chennai I A S Academy. Six மந்த்தாக நான் வந்து இவங்க கூட ட்ராவல் ஆகிட்டு இருக்கேன். டூ இயர்ஸாக நான் வந்து எக்ஸாம்ஸ் ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்டு இருந்தேன். இனிஷியலாக வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணேன். புக்ஸ் எப்படி நான் படிக்கிறது, எதெல்லாம் படிக்கிறது, எதெல்லாம் படிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலேஜு இல்லாமல் நிறையா எல்லாத்தையுமே படிச்சுட்டே இருந்தேன். ஒவ்வொரு டைம் எக்ஸாம்ஸில் ஒரு ஃபைவ் மார்க்ஸ்லேயோ ஒரு த்ரீ மார்க்ஸ்லேயோ வந்து ப்ரீவியஸ் நடந்த எக்ஸாம்ஸில் நான் விட்டுருந்தேன். ஆஃப்டர் இங்கே ஜாயின் பண்ண பிறகு இவங்க சிலபஸை அழகாக பிரித்து கொடுத்துருந்தாங்க. எங்கெல்லாம் படிக்கணும், வேர் டு ஸ்டடி, எதெல்லாம் படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ந நல்ல கைடன்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் என்னால் எக்ஸாம்ஸை ஈஸியாக அப்ரோச் பண்ண முடிஞ்சுது.
அதாவது இப்போது மிஸ்டர் சுரேஷ் வந்து சொல்லும் போது ஒரு விஷயம் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணியிருப்பீங்க. அதாவது இனிஷியலாக படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். என்ன அப்படின்னா, ஸ்டார்டிங்கில் நீங்கள் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன படிக்கணும், அது எங்கே படிக்கணும், எதெல்லாம் இம்பா எதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும் அப்படிங்கிற கன்ஃபியூஷன் கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த ஃபீல்டில் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த இடத்துல நான் ஒரு சில கிளாரிட்டி வந்து நான் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது எப்பயுமே இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எக்ஸாம்ஸ் பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயம் இம்பார்ட்டன்ட். அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸோட பார்ட், அவங்களுக்குன்னு ஒரு பார்ட் இருக்குது. ஸோ இன்ஸ்டியூஷன் ஒரு பார்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு எல்லாருமே வந்து ரொம்ப கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு அவங்களோட பார்ட்டை பற்றி நான் என்னென்னு சொல்ல விரும்புகிறேன். ஃபஸ்ட்டு அவங்களுக்குன்னு ஒரு மூணு பார்ட் இருக்குது. அதாவது நான் சொல்கிறது என்னென்னா, அவங்களுக்கு ஒரு மூணு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் ஸ்கூல் புக். அதாவது சமச்சீர் கல்வி ஸ்கூல் புக் ஸ்டூடெண்ட்ஸ் தான் படிக்கணும், ஓகேங்களா? ஸோ அடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ், அதை அவங்க தான் அனலைஸ் பண்ணணும். மூணாவது ஒரு விஷயம் டெய்லி நியூஸ் பேப்பர் படிக்கணும். ஸோ இந்த மூணு விஷயத்தை பற்றி அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்றதை நம்ம ஒவ்வொன்றா கேட்டு தெரிஞ்சுப்போம். முதல் விஷயம், நீங்கள் ஸ்கூல் புக் இருக்குல்ல சார், நீங்கள் ஸ்கூல் புக்ஸ் எப்படி சார் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்டிங் எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க? ஸ்கூல் புக்ஸ் நீங்கள் ஸ்டார்டிங்கில் படிக்கும்போது என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ்லாம் ஃபேஸ் பண்ணீங்க, அதை பற்றி உங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்ல முடியுமா?
ஸ்டார்டிங் நான் கிளாஸஸ் ஜாயின் பண்ணிட்ட பிறகு புதுசாக கிளாஸில் அப்போ தான் போய் உட்காந்தேன். நிறைய சப்ஜெக்ட், டிஃப்ரெண்ட் சப்ஜெக்டில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நேம்ஸ்லாம் வந்துச்சு. இனிஷியலாக அந்த நேம்ஸ் எதுவுமே வந்து எனக்கு கிளாரிட்டி எல்லாமே எதுவும் புரியாமல் இருந்துச்சு. வர இண்டிவிஜுவல் ஸ்டாஃப் கிட்ட நான் போய் சஜஷன் கேட்குறப்போ அவங்க எல்லாருமே சொன்ன ஒரே விஷயம் என்னென்னா, எப்பயுமே கிளாஸஸ் என்ன சொல்லிட்டு அப்டேட் பண்ணிடுறாங்க. ஸோ ப்ரீவியஸாக என்ன நடந்துக்கு அடுத்து என்ன நடக்கும் கண்டினியூட்டியை ஸ்கூல் புக்ஸில் ரெஃபர் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி அந்த ஸ்கூல் புக்ஸ் நம்ம படிச்சுட்டு கிளாஸஸ் வந்து அட்டன் பண்ணால் எதுவுமே ரொம்ப வந்து ஒரு டிஃபிகல்ட்டியாக தெரில. ஆல்ரெடி ஒரு கேள்விப்பட்ட நேமாக தான் இருக்குது, ஸோ கேள்விப்பட்ட டேர்ம்ஸாக இருக்குது, ரொம்ப புரிஞ்சுது. இன்னொரு விஷயம் என்னென்னா, படிக்கும்போது என்னெல்லாம் சிலபஸில் டவுட்ஸ்லாம் இருந்துச்சோ அதெல்லாம் என்னால் ஈஸியாக ரெக்டிஃபை பண்ண முடிஞ்சுது. மறுபடியும் அந்த டவுட்ஸ்க்காக என்னால் வெயிட் பண்ணாமல் கிளாஸ்லேயே என்னால் அந்த டவுட்ஸை வந்து கிளாரிஃபை பண்ணிக்க முடிஞ்சிச்சு. ஸோ டெய்லியும் ஒரு கிளாஸஸ் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஷெட்யூல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம படிச்சுட்டு வந்துட்டோமா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
ஓகேங்க. ஆக்சுவலாக அவர் என்ன சொல்ல வர்றான்றதை நான் ஜஸ்ட் ஒரு ரொம்ப ஷார்ட்டாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதாவது ஒரு கிளாஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி அதனால் நோட் பண்ணிக்கங்க, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். கிளாஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த டாப்பிக்கை நீங்கள் வீட்டில் ஒரு முறை படிச்சுட்டு வரணும். அது புரியுது புரியல அப்படிங்கிறது அது அடுத்த விஷயம். பட் நீங்கள் ஒரு முறை படிச்சுட்டு வந்தீங்கன்னா கிளாஸில் நீங்கள் வந்து அந்த கான்செப்ட் நீங்கள் கவனிக்கும் போது அந்த கிளாரிட்டி உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அந்த கான்செப்ட் எல்லாம் ஈஸியாக புரியும். அதுதான் அவர் வந்து சொல்ல வர்றார் ஆக்சுவலாக. அடுத்த ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது இனிஷியல் ஸ்டேஜில் ஷோராக வந்து நிறைய டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணுவீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் அதை நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் அகைன் அகைன் நீங்கள் அதை ரிப்பீட்டடாக க கண்டினியூ க கண்டினியூஸாக நீங்கள் படிக்கும்போது கண்டிப்பாக அந்த கிளாரிட்டி உங்களுக்கு ஷோராக வந்துடும். முதல் விஷயம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை பற்றி நான் சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரோட இம்பார்ட்டன்ஸ் வந்து எவ்வளோ பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. ஃபஸ்ட்டு அதோட இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப ஷார்ட்டாக வந்து சொல்லிடுறேன். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே எல்லாத்தையும் படித்து முடிச்சதுக்கப்புறமா கடைசியாக வந்து ரிவிஷன் பண்ணுறீங்க. ஆக்சுவலாக அந்த ஃபார்மேட்டே தப்பு. நீங்கள் எப்போ படிக்க காம்படிட்டிவ் எக்ஸாமில் எப்போ நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போதே அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை நீங்கள் கூடவே அனலைஸ் பண்ணிகிட்டே வரணும். அதாவது நீங்கள் எல்லா கொஸ்டின் பேப்பரும் அனலைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. அதாவது ஒரு எக்ஸாம்பிள், நீங்கள் குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதுறீங்க இல்லை குரூப் டூ எக்ஸாம் எழுதுறீங்கன்னா ரிலவெண்ட்டாக group two group two question paper மட்டும் தான் நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. ஆக்சுவலாக டிஎன்பிஎஸ்சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் டூ தௌசண்ட் நைன்டீனில் கிட்டத்தட்ட வந்து இப்போ வரைக்கும் ஸ்டில் தேர்ட்டி எயிட் எக்ஸாம் நடந்திருக்கு. தேர்ட்டி எயிட் கொஸ்டின் பேப்பர்லையும் கண்டிப்பாக ஒரு thirty question paper two and two two group two and group ஃபோருக்கான ரிலவெண்ட்டான question paper ரிலவெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் அதை அனலைஸ் பண்ணீங்கனாலே இப்போது அடுத்த எக்ஸாமுக்கு உங்களுக்கு கொஸ்டின் எப்படி கேட்குறாங்க எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற அந்த எக்ஸ்பெக்டேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். அந்த எக்ஸ்பெக்டேஷனை நீங்கள் கரெக்டாக அந்த அந்த அதான் அந்த அந்த அதுதான் வந்து எக்ஸாமோட ட்ரெண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த எக்ஸாமோட ட்ரெண்டை நீங்கள் கரெக்டாக பிடிச்சிட்டிங்க அப்படின்னா ஷோராக வந்து அடுத்து நீங்கள் எழுத போகிற அந்த எக்ஸாமை வந்து அந்த சூப்பராகவே நீங்கள் பண்ண முடியும். அதாவது இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் previous year question paper analyse பண்ண பண்ண அந்த கொஸ்டின் பேப்பர் ஹேண்டில் பண்ணுறதுக்கான ஒரு டேலண்ட் இருக்கும் ஆக்சுவலாக. அதாவது எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமில் படிக்கிறதுக்கு ஒரு நாலேஜ் வேணுமோ அதை விட அதிகமாக அந்த கொஸ்டின் பேப்பர் ஹேண்டில் பண்ணுறதுக்கான நாலேஜ் வேணும். அது ரொம்ப தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது இப்போது ஆல்ரெடி TNPSC எக்ஸாம் எழுதுனவங்க கிட்ட கூட நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் புரியும். ஷோராக தெரிஞ்ச கொஸ்டின் நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுவாங்க. இந்த ஃபீல்டில் வந்து ஒரு பெரிய ஃபெயிலருக்கே வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, படிச்சிருப்பாங்க, நல்லா ரிவிஷன் பண்ணியிருப்பாங்க, ஆனால் ஈஸியான ஒரு கொஸ்டினை கரெக்டாக நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஆன்சரை கூட நீங்கள் வந்து தப்பாக அங்கே ஷேட் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. அதுக்கு வந்து ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கொஸ்டின் பேப்பர் ஹேண்ட்லிங் தான். ஆக்சுவலாக அந்த கொஸ்டின் பேப்பர் ஹேண்ட்லிங் நீங்கள் கரெக்டாக அந்த கொஸ்டின் பேப்பர் ஹேண்ட்லிங்க்கான நாலேஜ் நீங்கள் டெவலப் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஷூராக நீங்கள் தெரியாத ஒரு கொஸ்டினுக்கு கூட உங்களால் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். ஆனால் அந்த கொஸ்டின் பேப்பரை ஹேண்டில் பண்ணுறதுக்கான நாலேஜ் நீங்கள் டெவலப் பண்ணிக்கல அப்படின்னா தெரிஞ்ச கொஸ்டினுக்கு கண்டிப்பாக மிஸ்டேக் பண்ணுவீங்க. ஸோ அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எந்த அளவுக்கு அவருக்கு இம்பார்ட்டன்ஸ் வந்துச்சுன்றது அவரே சொல்லட்டும்.
ஓகே, சார் சொன்ன மாதிரி previous year question, syllabus, books, அதுக்கு அடுத்து நம்ம எதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ். ஒவ்வொரு டைம் நம்ம ட்ரெண்டை பிடிக்கணும். ஒவ்வொரு இயருக்கும் ஒவ்வொரு ட்ரெண்டில் போயிட்டுருப்பாங்க கொஷின்ஸ். ஒரு இயரில் பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு இயரில் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி, ஜியாகிரஃபி அந்த மாதிரி விஷ விஷயங்கள் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம என்ன ட்ரெண்டில் கொஷின் கேட்குறாங்கிற விஷயத்தை நம்ம புரியணும்னா நம்மளுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் ரீடிங் ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு சிக்ஸ் மந்த் ஒன் இயர் படிச்ச பிறகு தான் ப்ரீவியஸ் இயர் கொஷின் டச் பண்ணணுமா அப்படின்னு கிடையாது. நம்ம வந்து புதுசாக ஜாயின் பண்ணும்போதே ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் நம்ம எடுத்து பார்த்தாலே நம்ம அப்போ தான் புரியும் எங்கே படிக்கணும், எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு. இல்லை நம்ம எனக்கு இன்னும் புரியலை எடுத்து பார்த்தோன்னே ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் நிறையா வந்து வேறு வேறு சிலபஸ்லேருந்து வரும். வேறு ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டூ தௌசண்ட் நைன்டீனில் ஒரு தேர்ட்டி எயிட் எக்ஸாம்ஸ் நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன் TNPSC போர்டிலேருந்து. ஸோ அந்த எக்ஸாம்ஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸோட கவர் ஆகுதான்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். அது வந்து ஒரு குரூப் ஒன் கேட்டருக்கான கொஷின்ஸாக இருக்கலாம். அதை பார்த்தோன்னே நம்ம வந்து ஓகே அந்த கொஷின்ஸில் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரி பண்ணக்கூடாது. நம்ம சிலபஸ்க்கு என்ன கவர் ஆகுது அந்த விஷயத்தை நம்ம ஃபஸ்ட்டு அப்சர்வ் பண்ணிக்கணும். அந்த அந்த விஷயத்தை அப்சர்வ் அப்சர்வ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம புக்ஸில் அதெல்லாம் எங்கெங்கே கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆக்சுவலாக மூணாவதாக ஒரு விஷயம் சொல்லியிருந்தார், நம்ம பேசி பேசும்போது சொல்லியிருந்தோம். மூணாவது கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தோன்னா எந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறத பற்றி ஜஸ்ட் ஒரு ஒரு ஐடியாஸ் பார்க்கலாம். இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன வெப்சைட்ஸ்னாலும் ஃபாலோ பண்ணுங்கள், பட் டெய்லியும் நியூஸ் பேப்பர் ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லியும் நீங்கள் நியூஸ் பேப்பர் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே ஆக்சுவலாக ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிங்க, கரெக்டாக டெய்லியும் நியூஸ் பேப்பர் ஃபாலோ பண்ணீங்க, இந்த கரண்ட் அஃபேர்ஸ் கரெக்டாக ரெகுலராக ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு விஷயம் அதில் வந்து உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்தே கொஸ்டின்ஸ் வரும். ஸோ அதுவும் நம்ம சூப்பராக பண்ணலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் ரிலவெண்ட்டாக ஜிஎஸ் கொஸ்டின்ஸ் இருக்கு இல்லைங்களா? ஸோ அது நீங்கள் கண்டிப்பாக வந்து கான்செப்ட் எல்லாமே வந்து ஸ்கூல் புக்கில் சப்ஜெக்ட்ஸில் படிப்பீங்க. ஆனால் இந்த வாட்டி என்ன கொஸ்டின் வரும், பாலிட்டிலேருந்து ஒரு எக்ஸாம்பிள் வரும், பிரசிடென்ட்லேருந்து வருமா, இல்லை பிரைம் மினிஸ்டர் அந்த ஏரியாலேருந்து வருமா, இல்லைனா சுப்ரீம் கோர்ட், அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் ஏரியாவிலேருந்து எந்த எந்த ஏரியாவிலேருந்து கொஸ்டின்ஸ் வரும் அப்படிங்கிறத நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். ஸோ எப்போ எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும்னா கரண்ட் அஃபேர்ஸ் ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். ஸோ அந்த இடத்துல ஒரு கரண்ட் அஃபேர்ஸ்க்கான ரோல் அவருக்கு எந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸாக இருந்தது, அதில் எவ்வளோ பெனிஃபிட் இருந்ததுன்றதை அவர்கிட்ட கேட்போம்.
ஒரு டிஎன் TNPSC ஆஸ்பிரண்ட்டாக இருக்கப்போ எனக்கு ஒரு ஃபோர்த்து பில்லர்னு பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக நியூஸ் பேப்பர் தான்.
ஷூர்.
அது எப்படி எனக்குலாம் யூஸ் ஆகிச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் அப்படி அதுக்கு மட்டும் தான் நியூஸ் பேப்பரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அந்த நியூஸ் பேப்பர் ரீடிங் இருந்தால் மட்டும்தான் அவங்க கொஷினோட ட்ரெண்டையும் உங்களால் பிடிக்க முடியும். நம்ம கொஷின் பேப்பர் ட்ரெண்ட் ட்ரெண்ட் நிறைய பேசிகிட்டு இருப்போம். அந்த ட்ரெண்ட் எங்கே இருக்குன்னா, அதுக்கு அந்த சோர்ஸ் எங்கே இருக்குன்னா நியூஸ் பேப்பரில் தான் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் ஒருத்தர் அப்பாயிண்ட் பண்ணுறாங்க, ஓகேங்களா? ஒரு கவர்னர் வந்து ரீப்ளேஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பாலிட்டி ரிலேட்டடாகவும் கேட்கலாம். அப்படி இல்லைனா ஸ்கீம்ஸ், ஏகப்பட்ட ஸ்கீம்ஸ் இருக்கும். அதோட விஷயங்களையும் கரண்ட் அஃபேர்ஸ்லாம் அதில் இருந்து தான் எடு நியூஸ் பேப்பர்லேருந்து தான் எடுத்துக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் TNPSC எக்ஸாம்ஸ்க்குனே ப்ரிப்பேர் ஆகாமல் ஒரு பர்சன் இருக்கார். அவர் ஆனால் ரெகுலராக நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணுற பர்சனாக இருந்தால் அவர்கிட்ட நீங்கள் கொண்டு போய் கொஷின் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவர் எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ண முடியும். காரணம் என்னென்னா அவரோட நியூஸ் பேப்பர் ரீடிங் ஸ்கில், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நியூஸ் பேப்பர் ரீடிங் பண்ணும்போது நிறைய பேர் சஃபர் ஆகுற ஒரு விஷயம் என்னென்னா, படிக்கும் போது டூ ஹவர்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரி பண்ணாங்க. காரணம் என்னென்னா, எடுத்தோடனே நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நியூஸ் பேப்பர் படிக்கிறப்போ என்னென்னா, என் ஃபோக்கஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சினி நியூஸ், அதுமாதிரி தேவையில்லாத விஷயங்கள்லாம் நிறைய என் கண்ணில் பட்டுகிட்டே இருந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அதெல்லாம் நமக்கு சிலபஸில் கவர் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத விஷயங்களை விட்டுடணும், தேவையான விஷயங்களை மட்டும் கவர் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் நியூஸ் பேப்பர் படிக்கிறதுக்கான டைம் எனக்கு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே சுருங்கிடுச்சு. ஸோ அது டெய்லி டெய்லி நான் அப்டேட் பண்ண ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுதான் அதேமாதிரி தான் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு மட்டும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்காது. அதையும் தாண்டி ஜிஎஸ்க்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா அதுக்கு நியூஸ் பேப்பர் ரீடிங் மஸ்ட், ஓகேங்களா? அது நிறைய வெப்சைட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, வெறும் கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டாக மட்டும்தான் இருக்கும். ஆனால் நீங்கள் ஜிஎஸ்ஸையும் கவர் பண்ணணும்னா அதுக்கு நியூஸ் பேப்பர் ரீடிங் மஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம கொஷின்ஸே டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸுமே ஜிஎஸ்ஸாக மாற்றிருக்காங்க. ஸோ அப்போது நிறைய கண்டென்ட் நியூஸ் பேப்பர்லேருந்து தான் நம்மளால் எடுத்துக்க முடியும். கான்செப்ட்டும் அங்கேருந்து தான் நமக்கு கொஷினோட ட்ரெண்டும் அங்கேருந்து தான் நமக்கு எடுப்பாங்க. அந்த விஷயத்த நியூஸ் பேப்பர் ரீடிங்லேருந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை அனலைஸ் பண்ணி நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் இதுதான்.
ஷூர். ஆக்சுவலாக அந்த விஷயத்துல நான் ரெண்டு விஷயம் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாருக்குமே ஒரு விஷயத்தை தெளிவாக தெரியும், group two and two A, I mean two ஏக்கும் மெயின்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அந்த மெயின்ஸ் சிலபஸ் நீங்கள் பார்க்கும்போது ஒரு விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போது எல்லாமே ஸ்கில்லை செக் பண்ணுற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த ஆஸ்பெக்டில் நீங்கள் பார்க்கும்போது இனிமேல் அந்த கரண்ட் அஃபேர்ஸ்க்கான இம்பார்ட்டன்ஸ், அது பேப்பர் ரீடிங்க்கான இம்பார்ட்டன்ஸ் வந்து கண்டிப்பாக அதிகமாகவே இருக்கும். அதில் ரெண்டு விஷயம் வந்து நான் உங்களுக்கு கொஞ்சம் கோராக சொல்ல விரும்புகிறேன். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சியில் பிஃபோர் ஒரு ஒன் இயர் டூ இயர் பிஃபோர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் நீங்கள் ஜஸ்ட் சமச்சீர் கல்வி ஸ்கூல் புக் மட்டும் படிச்சீங்கனாலே டேரெக்டாக பார்த்தோன்னா டேரெக்டாக ஆன்சர் பண்ணுற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போது கரண்ட்டில் இப்போ போயிட்டு இருக்கிற ட்ரெண்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் என்ன தான் படிச்சிருந்தாலும் அந்த கொஸ்டின்ஸ் அனலிட்டிக்கலாக திங்க் பண்ணுற மாதிரி தான் கொஸ்டின்ஸே கேட்குறாங்க. அந்த அனலிட்டிக்கல் திங்கிங் உங்களுக்கு எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேப்பர் ரீடிங் நீங்கள் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா ஷூராக அந்த அனலிட்டிக்கல் திங்கிங்கும் உங்களுக்கு சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த நாலேஜும் சேர்ந்து டெவலப் ஆகும். நீங்கள் வெறும் வெப்சைட்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் தெரிஞ்சுப்பீங்க, ஆனால் நாலேஜ் டெவலப் ஆகாது. உங்களுக்கு நாலேஜும் டெவலப் ஆகணும், அந்த அனலிட்டிக்கல் திங்கிங் வரணும்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும், சைமல்டேனியஸாக கண்டிப்பாக பேப்பர் ஃபாலோ பண்ணணும். அந்த பேப்பருக்கான இம்பார்ட்டன்ஸ் இதுதாங்க. அடுத்து மெயின்ஸ். மெயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் இன்ஸ் டெவலப்மெண்ட்டாக இருக்கட்டும், ப்ரீஷஸ் ரைட்டிங்காக இருக்கட்டும், Tamil to English, English to Tamil, இது எல்லாமே அதுக்கான மீனிங். நீங்கள் பேப்பர் படிக்கும்போதே ஒரு எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டாக இங்கிலீஷ் பேப்பர் படிங்க, உங்களுக்கு என்னென்ன மீனிங் தெரியலையோ அந்த மீனிங்கை வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு டெய்லி ஒரு டென் வேர்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எழுதிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அதுவே வந்து பார்த்தீங்கன்னா புது புது வார்த்தைகள் நீங்கள் டெய்லியும் வந்து ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக மெயின்ஸ் ஆஸ்பெக்ட்லேயுமே வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஆனால் அதுக்கப்புறம் நிறைய ஸ்டாஃப்ஸ் கூட வந்து நான் பேச பேச தான் எனக்கு விஷயம் புரிஞ்சுது. அவங்க எவ்வளோ தான் நிறைய படிப்பாங்க, நாலேஜபிளாக இருப்பாங்க, ஆனால் அது கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த டிஃபிகல்ட்டிஸை எனக்கு ஓவர் கம் பண்ண வச்சு டெஸ்ட். ஓகேங்களா? நான் மூணு சோர்ஸை மட்டும் தான் முக்கியமாக நம்பினேன். ஒன்று ஸ்கூல் புக்ஸ், மார்க்கெட் மெட்டீரியல்ஸில் வந்து நான் அதிகமாக ட்ரஸ்ட் பண்ணல, அதுலேருந்து கொஷின்ஸும் நான் அதிகமாக நம்பவும் மாட்டேன். நான் முக்கியமான நம்பின விஷயம் சோர்ஸ் வந்து ஸ்கூல் புக்ஸ். செகண்ட் விஷயம் கிளாஸ் நோட்ஸ். நீங்கள் எவ்வளோ தான் ஸ்கூல் புக்ஸை படித்தாலும் அதில் எது படிக்கணும், எது படிக்கக்கூடாது, எதுக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், அதையும் தாண்டி சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம கிளாஸ் நோட்ஸ் மூலமாக நம்ம ரெஃபரன்ஸ் எடுத்துக்கலாம். அந்த கைடன்ஸ் எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. மூணாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நான் எக்ஸிக்யூட் பண்ணணும். எவ்வளோ தான் நீங்கள் ஒரு விஷயத்தை படித்தாலுமே எக்ஸாமில் போய் உட்காந்தீங்கன்னா எனக்கு நான் பட்ட முதல் சஃபர் என்னென்னா ஆசிலேஷன் இருக்கும் அதிகமாக, இதுவா அதுவா இதுவா அதுவான்னு இருக்கும். அந்த ஆசிலேஷன் இல்லாமல் இருக்கும்னா நீங்கள் ரெகுலராக டெஸ்ட் எழுதிக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த மூணு விஷயம் தான் என்னை ஒரு ஆஸ்பிரண்ட்டாக என்னை எவால்வ் பண்ண வச்சுச்சு. அந்த மூணு விஷயம் தான் நான் எடுத்துக்கிட்டேன். இந்த மூணு விஷயம் எனக்கு எவால்வ் பண்ணுறதுக்கு முக்கியமான ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்து Chennai IAS Academy. அவங்களுக்கு நான் ரொம்பவே thank தேங்க்ஃபுல்லாக இருக்கணும். அண்ட் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் Chennai I IAS அகாடமிக்கு.